கடைசி காலத்துல ஆண்டவர் இங்க இருக்கார், இந்த மலைக்கு வா, ஆண்டவர் இங்க இருக்கார், இந்த வனாந்தரத்துக்கு வான்னு கூப்பிடுவாங்க. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? ஐயா வாங்க ஐயா, டிக்கெட் போட்டிருப்பாங்க, போய் 10,000 கொடுத்து கியூல நின்னுலாம் ஆண்டவரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி உங்களை அலைக்கழிக்க நினைக்க சத்துருக்கிட்ட நீங்க சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை, அங்க இங்கெல்லாம் என் ஆண்டவர் இல்லை, எனக்குள்ளதான் என் அப்பா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்குள் இருக்கிற என் தேவன் என்னை சந்திக்கிறார். அல்லேலூயா. அப்படிதான் ஆண்டவர் என்னை சந்திச்சார். என்னுடைய சந்திப்பு தரிசனத்தில் அல்ல, எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் அப்பதான் பேச ஆரம்பிச்சார். ஹல்லேலூயா. அதே ஆசரிப்பு கூடாரத்தில் தான் சாமுவேல் அவ்வளோ நாள் வேலை செஞ்சார். ஆனா அது வரைக்கும் சாமுவேலோட கர்த்தர் பேசல, இருந்தார் ஆனா பேசல. எப்ப சந்திச்சார்னா அந்த ராத்திரி தான் சந்திச்சார். எனக்கு தெரியும் உங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறார், ஆனா சந்திச்சாரா? பேசியிருக்காரா? பிரத்யட்சமான வார்த்தைகள் வந்திருக்கிறதா? பிரத்யட்சமான தரிசனங்கள் வந்திருக்கிறதா? உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் அறியாம தானே கொண்டு போய் தப்பான காலேஜை சேர்த்துறீங்க, தப்பானவங்களை கல்யாணம் பண்ணி வச்சுறீங்க. இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் லவ் மேரேஜ் பண்ணி கஷ்டப்படல, இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் அரேஞ்ச் மேரேஜ்லும் கஷ்டப்படுறாங்க. எங்க அம்மா சொன்ன பையனை தான் கல்யாணம் பண்ணேன், எங்க அத்தை சொன்ன பையனை தான் கல்யாணம் பண்ணேன், ஆனா இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன்னு சொல்ற எத்தனையோ வாலிப பிள்ளைங்க என்கிட்ட வந்து அழுகுறாங்க. அப்ப மிஸ்டேக் எங்க நடந்துச்சு? ஆவிக்குரிய பிள்ளை தான் எங்க அத்தை சொன்னாங்கன்றதுக்காக அவர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, தேவன் அறியாதவங்கன்னு அழுகுறா அந்த பிள்ளை. ஹல்லேலூயா. ஜாதி பார்த்து, பணம் பார்த்து, பின்புலம் பார்த்து, நான் சொல்றேன் இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்ல. ஒரு தாய் தகப்பனா எனக்கு ஒரு பிள்ளை பார்த்தாலும் நான் பார்ப்பேன், ஜாதி பார்க்க மாட்டேன். சொல்றேன், மற்றது சொல்றேன், கொஞ்சம் படிச்சிருக்கணும், கொஞ்சம் குடும்பம் வந்து கர்த்தருக்கு பயப்படணும். தேவ சித்தம் தான் அச்சாரம், தேவ சித்தம் மட்டும்தான் அச்சாரம். அல்லேலூயா, அல்லேலூயா. அது தேவ சித்தம் இல்லைன்னா வானத்தை வளைக்கிற பெரிய வில்லாதி வில்லனா கூட கர்த்தருடைய சித்தம் இல்லைன்னா அந்த பிள்ளை அந்த பையனுக்கு என் பிள்ளை கிடையாது. பெற்றோர்கள் முடிவெடுங்க, தேவ சித்தத்தின்படி தான் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். ஹல்லேலூயா. அக்கா சொல்றாரு, அண்ணன் சொல்றாரு, எங்க மாமா சொல்றாரு, இதெல்லாமா ஒரு அடையாளம்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க எங்க வாழ்க்கையை ரொம்ப கரிசனை. அவங்க எங்க அண்ணனுக்கு வந்து என் வாழ்க்கையை குறித்து என் பிள்ளைகளை குறித்து கரிசனை தான், உங்க அண்ணன் தான். ஆனா அவர் ஆவிக்குரியவரா? என் கேள்வி அதுதான். ஹல்லேலூயா. அன்பெல்லாம் ஸ்பிரிச்சுவல் ரெல்ம்ல இந்த ரிலே. எங்க அண்ணன் அதனால பிசாசே ஓரம் போனா அது போகுமா? போகாது. உங்க அண்ணன் ஆவிக்குரியரா இருந்தா மட்டும்தான் பிசாசு தள்ளி போகும். எங்க அண்ணன் ரொம்ப அன்பானவர், பிசாசே தள்ளி போனா அது போகாது. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? பிள்ளைகள் வாழ்க்கையை நீங்க தான் ஜெபிக்கணும். கர்த்தரிடத்துல அப்பா கிட்ட கேட்கணும், என் பிள்ளைய எந்த காலேஜில் சேர்க்கணும், அந்த பிள்ளையை குறித்து நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? ஆண்ட்ர இன்ஜினியர்னு திட்டம் வச்சுதான் நீங்க போய் மெடிக்கல் காலேஜில் படிச்சா சேர்த்து விட்டா அந்த பிள்ளை படிக்க மாட்டேங்குது, வரல, திரும்பி ஓடி வருது. ஹல்லேலூயா.
இன்றைக்கு நிறைய வாலிபர்கள் சந்திக்கிற பிரச்சனைக்குரிய ஒரு காரணமும் தாய் பெற்றோர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா தேவ சித்தத்தை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. பக்கத்து வீட்டில் என்ன சொல்கிறாங்க, உலகம் என்ன சொல்லுது, உலகம் இது ரொம்ப ஹைலைட்டுன்னு சொல்லுது. எங்களுக்கு வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் 12 பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் கொஞ்சம் ஃபெயில் ஆகிட்டு எல்லாம் ஆனவங்கெல்லாம் படிக்கிற ஒரு பிரான்ச் இருக்குது. அதை நான் சொல்ல விரும்பல. அந்த பிரான்ச்சில் தான் மொத்தம் ஃபெயில் ஆகி பாஸ் ஆனவங்கெல்லாம் படிப்பாங்க. நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் அந்த பிரான்ச்சை கொஞ்சம், ஏன்னா நாங்களாம் டாப் பிரான்ச், ஃபஸ்ட்டு ஒரு நல்ல மார்க் எடுக்கிறவங்க இந்த இதில் படிப்பாங்க. அப்போ அப்படி நான் படிச்சிருமா அதான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது ஒரு விஷயமே இல்லை. அந்த பிரான்ச்சில் படித்து இன்றைக்கி வெளிநாட்டில் ஓஹோன்னு இருக்கிற மனுஷனெல்லாம் நான் பார்க்குறேன். அல்லேலூயா. It's not that இது அதெல்லாம் கிடையாது. கர்த்தரோட ஒருத்தர் இருக்கணும், கர்த்தர் ஒருத்தரை உயர்த்தணும், அது தேவ சித்தமாக இருக்கணும். அதனால பிள்ளைகளை வந்து நீங்கள் டியூன் பண்ணும் போதே அந்த மாதிரி அத்தை சொன்னாங்க, இந்த மாதிரி மாமா சொன்னாங்க, இந்த சமுதாயம் நம்மளை என்ன நினைக்கும், இந்த உலகம் என்ன பேசும் அப்படியெல்லாம் பிள்ளைகளை ப்ரெஷர் பண்ணக்கூடாது. அல்லேலூயா. நிறைய பிள்ளைகளுக்கு இப்போ மருமக குழந்தைக்காக வெயிட் பண்ணுறா அப்படின்னா, ஐயோ என்னை எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்கறதுக்காக பிள்ளை பெற்றுக்க முடியுமா? அல்லேலூயா. இல்லை பிள்ளை பெற்றுக்கிட்டா தான் அவங்க வந்து பார்த்துப்பாங்களா நைட்டில்? இல்லை ஒரு 10 ரூபா கொடுத்து டயப்பர் வாங்கிட்டு வந்து தருவாங்களா? அல்லேலூயா. ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஒன்றுக்கும் உதவாதவர்கள் பேசுகிறதற்காக உங்கள் பிள்ளைகளை ப்ரெஷர் பண்ணாதீங்க. பிள்ளை பெற்றுக்கோ, பிள்ளை இது பண்ண, அதுவும் பெற்றுக்கவா முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பிள்ளைங்க. அல்லேலூயா. ஆமென். சொந்தங்களுக்காக நான் சொல்கிறேன், ஸ்பிரிச்சுவல் மேன் ஆயிட்டா சொந்தங்களை தள்ளி விட்டுணும்னு சொல்ல, நான் தான் நேசிக்கணும்னு சொல்லுவேன். அல்லேலூயா. ஆலோசனைகளை கேட்கும்போது ஜஸ்ட் because he சொந்தக்காரெல்லாம் கேட்க முடியாது. ஸ்பிரிச்சுவலா கர்த்தரோடு நடக்கிறாரா, வேதத்தை தியானிக்கிறவரா, ஆவியானவரோடு இருக்கிறாரா, அப்படிப்பட்ட ஆலோசனை தான் என் வீட்டுக்குள்ள வரும். இல்லையா நீர் கலெக்டரா இருந்தாலும் சரி, நீர் பிஎம்மா இருந்தாலும் சரி, சிஎம்மா இருந்தாலும் சரி, நீர் யாரா இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளை குறித்தும் என் வாழ்க்கை குறித்தும் முடிவு ஆவிக்குரிய ரெல்ம்ல தான், பரிசுத்த ஆவியானவரால் தான் எடுக்கப்படுமே தவிர அற்பமான. அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளையாண்டானோடு பேச என் தேவனால் முடியும் என்றால் நம்மோடு பேச என் கர்த்தரால் ஏன் முடியும்? இங்கிலீஷ்ல சைல்டுன்னு போட்டிருக்கு. Child, if God can speak to a child like this. அந்த சைல்டு கிட்ட வந்து ஆண்டவர் என்ன பேசிட்டு இருக்காரு? அழிவை குறித்தும் அக்கிரமத்தை குறித்து பேசிட்டு இருக்காரு. அல்லேலூயா. அவனுக்கு புரியுமா புரியாதா, அவனுக்கு தெரியுமான்லாம் கிடையாது. கர்த்தர் பேசணும்னு நினைச்சா ஒரு பாத்திரம் ஆயத்தமா இருந்தா அந்த பாத்திரத்துக்கு எத்தனை வயசானாலும் அந்த பாத்திரத்துக்கு ஒன்றும் புரியலனாலும் கர்த்தர் அந்த பாத்திரத்தோடு பேசுவார். இன்னைக்கும் ஆவியானவர் வெயிட் பண்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு முடிவு எடுக்கணும். உலகம் என்ன ப்ரெஷர் பண்றதுனால நான் ஒன்று செய்ய மாட்டேன், கர்த்தர் சொல்றதை மட்டும்தான் செய்வேன். ஆமென். கிறிஸ்தவ குடும்பங்கள் உலக ப்ரெஷர்ல தாக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் முடிச்சு எழும்பணும். தேவாவியான உதவி செய்வார்.